தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் உதவி பேராசிரியை நிர்மலா தேவிக்கான தண்டனை நாளை அறிவிக்கப்படும் என ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. குற்றவாளி என உறுதி செய்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது அவருக்கான தண்டனை விவரங்கள் நாளை அறிவிக்கப்பட இருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கணேஷ்குமார். கணேஷ்குமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக பாலா, அருப்புக்கோட்டையில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியையாக பணியாற்றிய நிர்மலா தேவி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதே கல்லூரியில் பயின்ற கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். அந்த அவருக்கு உறுதுணையாக இருந்ததாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் முருகன் மற்றும் கருப்பசாமி ஆகிய மூன்று பேர் மொத்தம் கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் கருப்பசாமி, முருகன் ஆகியோருக்கு ஆதாரம், அதாவது அவர்கள் குற்றவாளி என நிரூபிக்கப்பட போதுமான ஆதாரங்கள் இல்லாத நிலையில் அவர்கள் இருவருமே தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் நிர்மலா தேவியை குற்றவாளி என அறிவித்திருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் மகளிர் நீதிமன்றம் அவருக்கான தண்டனையை நாளை அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நிர்மலா தேவி தரப்பு வழக்கறிஞர் இந்த தண்டனை விவரங்களில் தங்களுக்கு பல்வேறு வாதம் உள்ளது. குறிப்பாக ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக முன்னூத்தி எழுபது ஒன்னு மற்றும் முன்னூத்தி எழுபது மூன்று ஆகிய உட்பிரிவுகள் ஆகிய இரண்டு பிரிவுகளில் விலக்கு வேண்டும். அந்த இரண்டு பிரிவுகளின் கீழ் இவர் எந்த விதமான குற்றமும் புரியவில்லை. எனவே இந்த இரண்டு பிரிவுகளில் விலக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். இதன் அடிப்படையிலேயே தற்பொழுது நீதிபதி நாளை ஒரு நாள் அவருக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மீண்டும் இந்த அவர் விலக்கு கேட்பதற்கான அந்த விலக்கு கேட்பதற்கான ஆதாரங்களை நிர்மலா தேவி தரப்பு வழக்கறிஞர் அங்கு நீதிமன்றத்தில் ஒப்படைக்க இருக்கிறார். அதன் அடிப்படையிலே அவருக்கு ஒரு நாள் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வாதம் முடிந்த பின்னர் நிர்மலா தேவிக்கு எதிரான அந்த தண்டனை விவரம் என்பது முழுமையாக அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்று அவர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டாலும் கூட அவருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது போன்ற பல்வேறு தண்டனை விவரங்கள் என்பது நாளையே தெரிய வரும். பாலா,
உதவி பேராசிரியை நிர்மலா தேவி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் தற்போது அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில் அவருக்கான தண்டனை விவரங்கள் நாளை அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கணேஷ்குமார், இப்போ நிர்மலா தேவி தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிபதியிடம் பல்வேறு முறையீடுகளை முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் தரப்புல காலக்கெடு தேவை அப்படிங்கிற மாதிரியான நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக நீதிமன்றம் என்ன கருத்து தெரிவித்தது?
நிச்சயமாக அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு பிரிவுகளில் அவருக்கு விலக்கு வேண்டும். அந்த இரண்டு பிரிவுகளின் கீழ் அவர் எந்த விதமான தவறும் செய்யப்படவில்லை. குறிப்பாக பாலியல் தொழிலில் யாரையும் ஈடுபடுத்தப்படவில்லை, யாரையும் வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தப்படவில்லை. எனவே இந்த இரண்டு பிரிவுகளையும் இந்த தண்டனையிலிருந்து விலக்களிக்க வேண்டும். இந்த இரண்டு பிரிவுகளின் கீழ் என்பது வழங்கக்கூடாது என்ற வாதத்தை தான் நீதி நீதிபதி முன்னிலையில் அவர் தரப்பு வழக்கறிஞர் முன்வைத்திருக்கிறார். எனவே அதற்கான ஆதாரத்தை நான் சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் வேண்டும். எனவே எனக்கு ஒரு நாள் கால அவகாசம் வேண்டும் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்ததை தொடர்ந்துதான் தற்போது ஒரு நாள் கால அவகாசமாக நாளை மீண்டும் அவருக்கு வா வாதாடுவதற்கான ஒரு வாய்ப்பு, இறுதிக்கட்ட வாய்ப்பு என்பது அளிக்கப்பட உள்ளது. அதனை தொடர்ந்து இந்த தண்டனை விவரத்தை அளிக்க உள்ளோம் என்கின்ற ஒரு தகவலையும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். எனவே இறுதி இறுதியாக அவர் அந்த தண்டனையை குறைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதை தவிர தண்டனை அறிவிப்பதற்கான எத்தனை ஆண்டுகள், அதாவது அதிகபட்ச தண்டனையை சற்று குறைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாகவே கூறப்படுகிறது. இருப்பினும் கூட இந்த தண்டனை விவரம் என்பது நாளை நிச்சயமாக அறிவிக்கப்படும் என்ற ஒரு தகவலைத்தான் நீதிமன்ற தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலா.
நன்றி கணேஷ்குமார் விரிவான விவரங்களுக்கு. தொடர்ந்து தற்போது சிபிசிஐடி தரப்பு வழக்கறிஞர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
இருக்கிறார்கள். சிறந்த முறையிலே புலன் விசாரணை செய்து இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். மற்றபடி இந்த வழக்கை முழுமையாக மிகப்பெரிய நூத்தி நான்கு அரசு தரப்பு சாட்சிகள், நிறைய ஆவணங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீதிமன்றத்திலே தகுந்த நேரத்திலே குறுகிய காலத்திலே, நீங்க நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ஒரு செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு, ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பட் நூத்தி நான்கு சாட்சிகள், நிறைய ஆவணங்கள் இருந்த இந்த வழக்கை வேகமாக சிறப்பாக முடிக்க உறுதுணையாக இருந்த இந்த விருதுநகர் சிபிசிஐடி ஆய்வாளர் திருமதி சாவித்திரி அவர்கள், மற்றபடி சார்பு ஆய்வாளர் மிகவும் சிரமப்பட்டு அவர் இந்த வழக்கிலே நல்ல ஒரு உறுதுணையாக இருந்து இந்த வழக்கை முடிப்பதற்கு அவர் தன்னால் இயன்ற அளவு பாடுபட்ட திரு விஜயராகவன் அவர்கள், மற்ற எங்களுடைய அலுவலக வழக்கறிஞர்கள் எல்லோருக்கும் இந்த தருணத்திலே நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். கேளுங்க ஏதாவது கேள்வி கேட்டு.
இந்த டூ தேர்ட்டி ஃபைவ் அவங்க அந்த அந்த தரப்பு வழக்கறிஞர் சொன்னாங்கல்ல, அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம்
அதை நீங்கள்
சார், டூ டூ தேர்ட்டி ஃபைவ்ல என்னன்னா சென்டென்ஸில் ஆர்குமெண்ட் வைக்கலாம். என்ன ஆர்குமெண்ட் வைக்கலாம்னா, சில காரணங்கள் காரணமாக இந்த தண்டனையில இருந்து குறைந்தபட்ச தண்டனையை கொடுங்க, எங்களுக்கு தண்டனையை குறைக்கலாம், இல்லை ஆல்டர் பண்ணலாம்னு கேட்கலாம். பட் இதை பொறுத்த மட்டுக்கும் section three seventy clause one clause three பொறுத்த மட்டுக்கும் டிராஃபிக்கிங் ஆஃப் பர்சன் வந்து ஐபிசியில் அது மேண்டேட்ரி மேண்டேட்ரியா டென் இயர்ஸ் செவன் இயர்ஸ் மேண்டேட்ரியா கொடுத்தாகணும். அதாவது விக்டிம் விக்டிம் வந்து ஒன்னா ஒரு ஒரு ஆள் தனிநபராக இருந்தால் ஏழு ஆண்டு காலமும், மோர் தென் ஒன் பர்சன் இதில் வந்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் நான்கு பேர்கள், அதனால அவங்களுக்கு பத்து வருஷம் தண்டனை கொடுக்கணும்ன்றது அது மேண்டேட்ரி ப்ரொவிஷன். அதனால கோர்ட்டு எந்த அளவுக்கு முடிவு செய்ய போறாங்கன்னு, ஏன்னா நீதிமன்றம் எல்லாத்தையும் அவங்க பார்த்து சரி பார்த்து தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க செஞ்சு.
மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் உதவி பேராசிரியை நிர்மலா தேவி தொடர்பான குற்ற தண்டனை விவரங்களை நாளை நீதிமன்றம் அறிவிக்க இருக்கிறது. அதே நேரத்தில் இரண்டு பேர் விடுவிப்பை எதிர்த்து தற்போது சிபிசிஐடி தரப்பு மேல்முறையீடு செய்யப்போவதாக சிபிசிஐடி தரப்பு வழக்கறிஞர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார்.
சுகாதார பணியாளர்கள் காலை பதினோரு மணிக்குள் களப்பணிகளை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், வெயிலின் தாக்கத்தால் பாதிக்கப்படும் மக்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்களில் ஐஸ் பேக் பாக்கெட்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
முதியவர்கள், குழந்தைகள் வந்து இம்பேக்ட் அதிகம். ஸோ அவங்க வெளியே போகிறத குறைச்சிக்கணும். அது மாதிரி வெளியே போகும்போது அவசியம் தண்ணீர் பாட்டில் எடுத்துக்கிட்டு போக சொல்லுங்க, இல்லை குடையோ துணியோ இதை யூஸ் பண்ணிக்கணும். அது இல்லாமல் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களும் அந்த ஓஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது இமீடியட் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு உண்டான அந்த தெரப்பி இருக்கு, அது எல்லா இடத்துலையும் இருக்கு.
ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றது என்ன சார்? அது வந்தால் எந்த மாதிரி இருக்கும் நமக்கு? நம்ம எப்படி உணர்ந்து எப்படி உடனே ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு போகணும் சார்?
இந்த மாதிரி வெயிலில் எக்ஸ்போஷர் ஆனீங்கன்னா ஒரு சில பேசிக் சிம்டம்ஸ் இருக்கும். உங்களுக்கு தலைவலி வரும், மயக்கம் வரும், வாமிட் வர மாதிரி இருக்கும், கை காலில் வந்து ஒரு பிடிப்பு, கிராம்ஸ் இது வர ஆரம்பிக்கும். இது வந்ததுனாவே உங்களுக்கு இந்த ஹீட்ல அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி டைம்ல உடனுக்குடன் நிழலுக்கு போயிடுங்க, தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க, அருகில் உள்ள மருத்துவமனைகளை அணுகலாம்.
இப்போ நம்ம ஒன் not எயிட்டுன்னு நீங்கள் சொல்றீங்க. இப்போ ஒன் not எயிட்டுக்கு எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோமா அந்த ஊ- ஊழியர்களுக்கு?
ஸோ ஒன் not எயிட்டுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னா, இந்த ரேபிட் கூலிங் பிஃபோர் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களை உடனுக்குடன் கூல் பண்ணி ஐஸ் பேக்ஸ்லாம் வச்சு கூல் பண்ணிட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணோம்னா அந்த ஒரு கிரிட்டிக்கல் ஹவர்ஸ்ல நம்ம அந்த பேபிஸ் பேபிஸையோ இல்லை பேஷண்ட்ஸையோ நம்மளால சேவ் பண்ண முடியும். அது இல்லாமல் நிறைய துறை இன்க்ளூடிங் எங்களோட துறைக்கு என்ன கொடுத்துருக்கோம்னா அறிவுரை வந்து முடிந்த அளவுக்கு எல்லா வேலைகளையும் நீங்கள் காலையிலேயே ஆரம்பிச்சு பை லெவன் ஓ கிளாக் நீங்கள் ஃபீல்டு ஆக்டிவிட்டிலாம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் சேஃப்டி, எடுத்து போகிற நம்ம இம்யூனைசேஷன் மாதிரி அந்த வேக்சினுக்கும் சேஃப்டி, குழந்தைகளும் மற்ற பெரியவர்களும் சேஃபாக இருக்க முடியும்.
இதை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பாதிப்புகள் இது வரைக்கும் வந்திருக்கு? அது மாதிரி ஏதாவது கணக்கெடுப்புகள் எதுவும் நடந்திருக்கா சார்?
ஸோ இது வரைக்கும் எந்த பெரிய பாதிப்பு இல்லை. அந்த ஈஸ்ட் எக்ஸாஷன் ஸ்ட்ரோக் அது மாதிரி எதுவும் ரிப்போர்ட் ஆகலை, மரணங்களும் கிடையாது. சிலருக்கு உடனுக்குடன் மயக்கம் வந்ததுன்னா அவங்க இந்த மருத்துவமனைகள்லையோ இல்லை இந்த மாதிரி சொல்யூஷன் எடுத்துட்டோ நார்மலாக இருக்காங்க. பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. பப்ளிக் வந்து இதை தொடர்ந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மெயின்டைன் பண்ணாங்கன்னா பாதிப்பு ஏற்படாமல் நம்மளால் தவிர்க்க முடியும்.